வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளை நம்ம இன்னைக்கு பேச போகிறது வந்து கோச்சிங் இன்ஸ்டியூட். நீங்கள் சேர்ந்தீங்கன்னா ரெகுலராக போகணும். கோச்சிங் இன்ஸ்டியூட் என்ன செய்ய போறாங்க? உங்களை தயார்படுத்த போறாங்க. தேர்வு எழுத போறக்கூடிய உங்களுடைய போட்டியாளனை உங்களை தயார் செய்யறாங்க. அப்ப தயார் பண்ணையில உங்களுக்கு நார்மலா பொது அறிவு தேர்வுனா ஒரு பொது அறிவு தேர்வுக்கு இந்தந்த சப்ஜெக்ட், ஒரு ஹிஸ்ட்ரினா ஹிஸ்ட்ரியில் ஒரு சாப்டர் ஒரு 50 பக்கம் இவ்வளவோ ஒரு ஃபுல் புக் ஏதோ ஒன்று படிக்க சொல்லுவாங்க. அவங்க ஃபுல்லாக கைடுலாம் ஃபுல்லாலாம் படிக்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க, சும்மா சொல்லுவாங்க, இந்தந்த பாட்டு ஒன்று சொல்லிக் கொடுப்பாங்க டீச்சர் வந்து, இதில் உங்க நாளைக்கு டெஸ்ட் அப்படின்றாங்க. நீங்கள் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துருந்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி மறுநாள் எக்ஸாமில் உங்களுக்கு அந்த ஒரு ஃபுல் புக்கை படிச்சுறது கஷ்டமே கிடையாது. எக்ஸலண்ட், ரொம்ப ஈஸி, ரைட்டா? ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறீங்க, எழுதுறீங்க, சூப்பரான மார்க் வருது, ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இப்போ இது சிவில் சர்வீஸ் மட்டுமா? இல்லை. இன்னைக்கு ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட் அப்படிங்க ஆரம்பிக்கிறது Banking Exam இருக்கு, ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாமுக்கு இருக்குது, TNPSC க்கு தனியாக எக்ஸாம் நடக்குது. பயிற்சி கட்டணம் வந்து வேலைக்கு போகக்கூடிய இந்த மாதிரி TNPSC UPSC மாதிரி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக 1 லட்சம் 1.5 லட்சம் நம்ம பே பண்ணுறாங்க. எவ்வளோ கிளாஸ் இருக்குது? ஒரு 6 மாதம் கிளாஸ் இருக்குது. ஒரு லீவ் எல்லாம் கணக்கு பண்ணிட்டீங்கன்னா சாதாரணமாக ஒரு நாளைக்கு உங்கள் கிளாஸுக்கு நீங்கள் போகிறதுக்குள்ள காசு நீங்கள் பே பண்ணது வந்து 1000லேருந்து 1500 ரூபாய் நீங்கள் பே பண்ணுறீங்க. அந்த நாள் ஒன்றுக்கு நீங்கள் கொடுத்த பேமெண்ட்டுக்கு சரியாக நீங்கள் கிளாஸ் போறீங்களா? நிறைய மாணவர்கள்ட்ட நடக்கக்கூடிய கோச்சிங் இன்ஸ்டியூட்ல பசங்க வந்து ரொம்ப சீரியஸாக போய் ஜாயின் பண்ணுவாங்க. 250 பேர் கிளாஸ்ல என்னைக்குமே 250 பேர் இருக்க மாட்டாங்க. ஒரு 10 பேர் 15 பேர் காணாம போயிருக்கும். இன்னும் சில இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா அந்த சார் சரியாக டீச் பண்ண மாட்டார், அவர் கிளாஸுக்கு சும்மா போவோம் வேஸ்ட் அப்படின்னு பாதி பேர் வரமாட்டான். இன்னும் சில குரூப் இருக்கு, அட எதுக்கு கிளாஸ், நான் தான் பார்த்துட்டேன், இதே மாதிரி தான் ஒரு சேஞ்சும் இல்லை, குவாலிட்டியில் தேவையெல்லாம் போய் அலைஞ்சிக்கிட்டு விடுங்க, நான் ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணணும், 3 மணி நேரம் கிளாஸில் உட்காந்துடணும், மொத்தம் எனக்கு 5 மணி நேரம் வேஸ்ட் ஆயிரும், 5 மணி நேரத்துக்கு பதில் நான் வீட்டில் உட்காந்து படிச்சுக்குவேன். இப்படி ஒரு குரூப். கிளாஸ்னா ப்ரொஃபஷனலாக இருக்க ஒரு கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக டெய்லி கேள்வி வைக்கிற கேள்விக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிடும், நல்லா ஆன்சர் பண்ணணும். வார வாரம் தேர்வு வைப்பாங்க, அது கரெக்டாக அட்டன் பண்ணணும். மாதம் ஒரு முறை வைப்பாங்க, அட்டன் பண்ணணும். அதாவது எப்படின்னா சிலபஸ் படி ஒவ்வொரு சப்ஜெக்டாக வைப்பாங்க. அப்புறம் மொத்தமாக ஹோல் சிலபஸ் படி ஒரு 3 இல்லை 4 டெஸ்ட் வைப்பாங்க. அப்போ எந்த டெஸ்ட்டுமே நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் ப்ரிப்பேர் பண்ணி படித்தோம்னா மட்டும்தான் நமக்கு ஈஸியாக இருக்கும் ஃபைனல் எக்ஸாம் எழுதுறதுக்கு. இது ஏன் இந்த டெஸ்ட் வைக்கிறாங்க, இது என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஒரு டெஸ்ட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, மார்க் குறையா வருது. ஏன் மார்க் குறையா வந்து உங்களை அனலைஸ் பண்ண முடியும். நீங்கள் நல்லா படிச்சிட்டீங்க, உங்களை நீங்கள் சுய பரிசோதனை பண்ண முடியும், நீங்கள் செல்ஃபாக உங்களை தெரிஞ்சிக்க முடியும், ரெட்ரோஸ்பெக்ட் பண்ண முடியும். ரைட்டு, இந்த புக்கை படித்தோம், இந்த கேள்விகள்லாம் இப்படி வந்திருக்குது, இந்த புத்தகம் தவிர வேற எங்கிருந்து வந்திருக்கு, என்ன பிரச்சனை, நம்ம எங்கே மிஸ் ஆச்சு, தவறு எங்கே நடந்து கண்டுபிடிக்க முடியும், மிட் டைம் கரெக்ஷன் பண்ண முடியும். இதுக்கு தான் அந்த மாடல் டெஸ்ட், வீக்லி டெஸ்ட். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் கூட படிக்கக்கூடிய ஒரு நண்பர்கிட்ட சரி நீ வாங்கிட்டு வந்துருப்பா நான் பாத்துக்கிறேன், அது தவறை உருவாக்கும் அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அப்ப பேசிக்கா என்ன தவறு நடக்கும், தவறை கண்டுபிடிக்க போறோம், எப்படி எப்படி இந்த தவறுகளை வந்து சரி பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதனால மாடல் டெஸ்ட்டை வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு டெஸ்ட் வந்து எழுதுறோம், அந்த டெஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட்ல ஒரு மதிப்பெண் எடுப்போம், அதுக்கப்புறம் இன்னொரு மதிப்பெண் எடுப்போம், அப்படி கூடிக்கிட்டே போகணும். அந்த கிராஃப்ல வந்து அப் அண்ட் டவுன் இருக்குன்னா நம்ம ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும், கண்டுபிடிக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியம். குறைகள் களைவது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுக்கும் மற்றொரு நாளுக்கும் நம்மளுடைய வளர்ச்சி அதிகமாகுதா, அது நம்மளை உயர்த்திக்கிட்டே இருக்குமா அப்படிங்கிறத பாக்குறது இந்த டெஸ்ட். ரெண்டாவது, இந்த பயிற்சி வகுப்புகளில் சில பேர் சில வித்தியாசமான கேள்விகள் கேட்பாங்க. கோச்சிங் வந்து ஒன் வே டிராஃபிக் மட்டும் இல்லாத it's a two way traffic, இரண்டு வழியிலையும் நடக்கும். சில பேர் வந்து கேட்க கேள்விக்கு டீச்சர் வந்து அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இந்த பாயிண்ட் எங்கே யூஸ் ஆகும்னா, குரூப் டிஸ்கஷன் மாதிரி ஒரு சூழல் வந்தாலோ அல்லது நேர்முக தேர்வு வந்தாலோ அந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான தகவல் களஞ்சியமே உங்களுக்கு உள்ள உருவாகும். அதுதான் அந்த கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் ரெகுலராக கிளாஸ் போகணுங்கிறதும் அதுதான், மார்க் டெஸ்ட் ரெகுலராக எழுதணுங்கிறதும் அதுதான். எந்த விதமான ஒரு வேலை பண்ணிட்டு வரணும்னு சொன்னாங்களும் கோச்சிங் இன்ஸ்டியூட் சொல்கிறத வந்து ஒரு மெட்டிகுலஸாக கண்டிப்பாக பண்ணணும். இதை தாண்டி ஒரு விஷயம், நீங்கள் வந்து 10th 12th board exam எழுத போகிறீங்க. அந்த போர்டு Exams எழுதுறதுக்கு முதல் நாள் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? டெய்லி நாளைக்கு மறுநாள் Exams இருக்குது, நாளைக்கு Exams இருக்குது, அப்போ படிச்சுக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் உங்களுடைய படிப்பும் உங்களுடைய எண்ணமும் உங்களுடைய மனமும் ஒருமித்த நிலையிலே போய்கிட்டு இருந்தால் மட்டும்தான் இந்த கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்ததனுடைய பலன் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பயிற்சி வகுப்பில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா ரெகுலராக போங்க, ரெகுலராக உங்களுடைய தேர்வு எழுதுங்க, உங்களை அப்படியே உயர்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய வெற்றி எளிதில் கிடைக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.